ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதலி. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து சீமந்தத்தில் வந்து அப்பா முரளி நடிக்கிற நடிப்புக்கு வந்து குடும்பமே ஆடி போய் நிற்கிதுங்க. இல்லை அஞ்சலி, நான் ஒரு கேஸ் விஷயமா போனேன்னா அதால் தான் நான் வெளிநாட்டில் இருக்கிறேன்னு உங்ககிட்ட பொய் சொன்னேன். பார்த்தா அங்கே பக்கத்து வீட்டில் யாரா இருக்கிறான்னு பார்த்தா இந்த அபியும் இந்த அணுவும் இருக்கிறாங்க. இவங்களோட விஷயம் என்ன தெரியுமா? யார் பசங்க பணக்காராக இருக்கிறாங்களோ அந்த வீட்டில் தான் இவங்க போய் கல்யாணம் பண்ணின்னு போகணுன்ட்டு உன் தம்பிங்களை ரெண்டு பேரும் இவங்க ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கினாங்க அஞ்சலி. இதெல்லாம் நான் கண்டுபிடிச்சேன் தான் நான் புத்தி சுவாதனமாக இருந்து திருந்தி கூட இவனை என்னை பார்த்தா எப்போ பாரு பைத்தியக்காரன் பைத்தியக்காரன், நீ இல்லாத போதெல்லாம் இவங்க என்னை எப்படியெல்லாம் மிரட்டியிருக்கிறாங்க தெரியுமா அஞ்சலி. உன் தம்பிங்கெல்லாம் நல்லவங்களே இல்லை, உங்ககிட்ட நடிக்கிறாங்கன்னும் போது அதுக்கு ராகவ் வந்து சொல்லுவார், வேண்டாம் என் கோவத்தை கலப்பாதீங்கன்னும் போது அதுக்கு அஞ்சலி வந்து சொல்லும், விடு ராகவ் சொல்லட்டும், ஏன் அவர் உண்மை சொல்கிறத நீ ஏன் ராகவ் மறைக்கிற, அமைதியார் ராகவ் நீ சொல்லுங்கன்ட்டு அஞ்சலி வந்து அவங்க வீட்டுக்காருக்கு சப்போர்ட் பண்ணும்.